ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பிஜிடிஆர்பியில் நமக்கான போட்டியாளர்கள் வந்து எத்தனை பேர் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் வந்து ஸ்லோவாக வீடியோ போடுங்க, நான் வந்து செக் பண்ணி பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து trb வெப்சைட்டில் இது எதை பேஸ் பண்ணி நம்ம வந்து சொல்கிறோம், ஒவ்வொரு சப்ஜெக்டை எதை பேஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, 2019 பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதினவங்க எல்லாத்துக்குமே மார்க்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி தான், சரிங்களா. இது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது டிக்ரீஸ் ஆகலாம். நான் நிறைய பேர் வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. எத்தனை பேர் வந்து எழுதுகிறாங்க டிபார்ட்மெண்ட் வைஸாக அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுளில் நம்மளுடைய வெப்சைட் போயிடுங்க. trb அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டே வரும் நம்ம trb வெப்சைட்டு, அது வந்து நமக்கு தெரியும். trb வெப்சைட்டு போயிடுங்க. trb வெப்சைட் போனோடனே இங்கே நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணிங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் எந்தெந்த இயரில் என்னென்ன வந்தது அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். வந்து காலம் 8 பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரு, அதில் 9வது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட், சரிங்களா. இது வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த 9வது காலத்தில் 2019, சரிங்களா. இந்த இதை ஓப்பன் பண்ணிங்க. இங்கே வியூன்னு இருக்கும். இந்த வியூவை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த இது எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அகடமிக் இயரில் என்னென்ன வந்துச்சு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த டைமில் சிவியில் முன்னாடி நோட்டிஃபிகேஷன் முன்னாடி பின்னாடி எல்லாமே, சரிங்களா. இது எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ப்ரொஃபஷனல் சிவி லிஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீ இங்கே மார்க்ஸ்னு இருக்கும், பப்ளிகேஷன் ஆஃப் மார்க்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா. 21/10/2019, சரிங்களா. கரெக்டாக தீபாவளிக்கு முன்னாடி மார்க்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இருக்கும். Tamil, political science, maths, English, physical education, history, physics, biochemistry, economics, botany, microbiology, zoology, geography, home science, அதுக்கடுத்து கெமிஸ்ட்ரி, காமர்ஸு, இந்தியன் கல்ச்சர் எல்லாமே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து கீ ஆன்சர்ஸும் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. உங்களுக்கு ஏதாவது சப்ஜெக்ட்டுக்கு கீ ஆன்சர்ஸ் வேணும்னாலும் இதில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே இதுக்கடுத்து 18ஆம் தேதி கொடுத்த மார்க்ஸ், பப்ளிகேஷன் ஆஃப் மார்க்ஸ் அங்கேயும் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்கனாமிக்ஸ் வந்து என்ன பண்ணுறேன், கொடுக்குறேன், சரிங்களா. எக்கனாமிக்ஸ் கேட்டிருந்தாங்க. எக்கனாமிக்ஸ் கிளிக் பண்ணேன் அப்படின்னா அந்த பேஜ் வந்து போயிடும், சரிங்களா. இங்கே வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு நம்ம மார்க் கொடுத்துருக்காங்க அதை வச்சு தான் நம்ம வந்து சொல்கிறோம், சரிங்களா. இது வந்து மாறலாம், மாறலாம் மீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். 6213 பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாமு அப்ளை பண்ணி எழுதியிருக்காங்க. அப்போ நமக்கான காம்படிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட எக்கனாமிக்ஸுக்கு 6000 பேருக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த சப்ஜெக்டோ அந்த சப்ஜெக்டை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா. காமர்ஸ் வேணும்னாலும் காமர்ஸ் இப்போ கிளிக் பண்ணுவோம்.
சரிங்களா? காமர்ஸுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். காமர்ஸுக்கெலாம் அதிகமாக இருந்தாங்க, 12,420 பேர் வந்து இருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 12,000 பேருக்கு நமக்கு வந்து என்னது காம்படிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட் கீ ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஷின் வித் ஆன்சராக வருதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இங்கே அதையுமே ஒரு சில பேர் இங்கே வந்து ஒன்லி கொஷின்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் உங்களுடைய மார்க்ஸ் வந்து என்ன பண்ணிக்கலாம், இங்கே மேலே இருக்கக்கூடிய காலத்தில் வச்சு செக் பண்ணிக்கலாம். அதாவது செக் பண்ணிக்கலாம் மீன்ஸ் எத்தனை பேர் காம்படிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஒரு சில சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 18ஆம் தேதி கொடுத்த மார்க்ஸு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கேயும் ஒரு சில சப்ஜெக்ட் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து தமிழ்னு இருக்குது, இதை வந்து கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ தமிழுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பேருக்கு மார்க், கிட்டத்தட்ட 27,000 பேர் போவாங்க. அதிகப்படியான மார்க்ஸ் வந்து இவங்களுக்கு பாருங்கள், 27,000 பேர்த்துக்கு அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதியிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு எல்லாமே காம்படிஷன் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்படி தான் நம்மளுடைய சப்ஜெக்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து அந்த வெப்சைட்லேயே ஈஸியாக பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் நான் சொன்ன ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி உங்களுக்கான காம்படிட்டர்ஸ் பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய ஸ்டடியை ப்ரிப்ரேஷனை இன்க்ரீஸ் பண்ணிங்க. ஏன்னா நம்ம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு உங்கள் மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணிங்க. இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படிங்கிறது அப்போ தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணும் தெரியும். மினிமம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 5000 வரைக்கும் இது பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு சில இது கேட்டிருந்தாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு நம்ம தனியாக எக்ஸாம் நடந்துச்சு, அதோட மார்க்ஸ் அதில் பப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. சரிங்களா? அதை பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ அந்தளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.